பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுதும் பாதுகாத்து அற்புதமாக ஒன்பதாவது மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புதன்கிழமை பெண்கள் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், சரீர ரீதியாய் பலவீனப்பட்டு மருத்துவமனையில வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவருக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிப்போம். அதே வேளையில மஞ்சக்காமாலை காய்ச்சலானது பரவி கொண்டு வருகிறது. எனவே அதுல பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கர்த்தர் விடுதலை கொடுக்கும்படியாய் ஜெபிப்போம். தேவன் அற்புதமான சுகத்தை கொடுப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, என்னுடைய செய்தியின் தலைப்பு கர்த்தருக்கு பயப்படுவதினால் வரும் மூன்று ஆசீர்வாதங்கள். ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் கர்த்தருடைய பயம் தேவை. இன்றைய காலகட்டத்துல தேவ பயம் இல்லாமல் அநேகர் வாழ்கின்றனர். ஆண்டவரை ஆராதிக்கின்றனர், ஆனால் அவர்களுடைய விருப்பத்தின்படி செய்கின்றனர். இது தாவீதுடைய ஸ்தோத்திர ஜெபமாக இருக்கிறது. என்றைக்கு ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் தேவ பயம் இருக்கும்போது ஆண்டவருடைய விருப்பத்தின்படிதான் அவர்கள் செய்வார்கள். தன்னுடைய சுய இஷ்டப்படி எதையுமே செய்ய மாட்டார்கள். ஆனால் ஆண்டவருக்கு பயப்படும் போது மூன்று ஆசீர்வாதம் என்ன கேட்கும் கேட்டால், முதலாவது அவர்களுடைய விருப்பத்தின்படி அவர் செய்கிறார். இரண்டாவது அவர்கள் கூப்பிடுதலை அவர் கேட்கிறார். மூன்றாவது அவர்களை ரட்சிக்கிறார். ஆண்டவருடைய பயத்தின்படி நடக்கும்போது, ஒரு காரியத்தை செய்யும் போது, இதனால தேவனுக்கு என்ன லாபம், தேவன் என்ன நினைப்பார், தேவனுக்கு புரோஜனம் என்ன, அதன்படிதான் கர்த்தருக்கு பயந்தவங்க செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள காலங்கள்ல அநேகர் ஆண்டவருடைய பயம் இல்லாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். பைபிள்ல அன்னாளை பற்றி பார்த்தா அன்னாளுக்கு குழந்தை இல்லை சொல்லி தெரியும். ஆனால் ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது இப்படி சொல்லி கேட்பாள். ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்துல அங்க ஒரு வார்த்தை சொல்லப்பட்டு இருக்கிறது. அன்னாள் இப்படி சொல்லி ஜெபிக்கிறார், அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன். அன்னாளுடைய வாழ்க்கையில கர்ப்பத்தின் கனி இல்லை.
ஆனா அன்னாள் ஆண்டவர்கிட்ட ஜெபிக்கும் போது அதை நான் உமக்கு தந்துருவேன், உமக்கு ஒப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிதான் தேவ சித்தத்தின்படி ஜெபிக்கிறாள். இதை பார்க்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கும் பல ஜெபங்கள் இருக்கிறது. அந்த ஒவ்வொரு காரியமும் அவர் நிறைவேற்றணும்னா நம்ம கர்த்தருடைய பயம் நம்முடைய இருதயத்தை நிரப்பி இருக்கணும். அதே வேளையில கர்த்தருக்கு பயப்படும் போது தீமையை விட்டு விலகிறவங்களா இருப்போம். தான் சுயநலமா ஜெபிக்க மாட்டோம், சுயநலமா செயல்பட மாட்டோம், நாம் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்க மாட்டோம். பிறர் நலனை கருதி, தேசத்தினுடைய நலனை கருதி அதனுடைய ரட்சிப்புக்காக பிரயாசப்படுவோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரே எனக்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தாங்க, என் குடும்பத்துக்கு தாங்க, என் பிள்ளைகளுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்கன்னா உங்க விருப்பத்தின்படி ஆண்டவர் செய்து, அது மாத்திரமல்ல உங்க கூப்பிடுதலை அவர் கேட்டு அவர் உங்களை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார், மீட்கிறவராய் இருக்கிறார். எனவே நாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சகல அதிகாரம் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்கு ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இன்றைய நாட்களில நாங்கள் உமக்கு பயந்து ஜீவிக்கும் போது இந்த மூன்று ஆசீர்வாதங்களை எங்களை வைத்திருக்கிறீர். நாங்கள் இதை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும். இந்த புதிய ஆண்டு புதிய நன்மைகளை பெற்றுக் கொள்கிற ஆண்டா இருக்கட்டும். ஆண்டவரே, கர்ப்பகால ஸ்திரீகளுக்காக ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி, ஏற்றவல்ல சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. மருத்துவமனையில பலவீனத்தோடு, வீட்டுல பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் கர்த்தர் விடுதலை கொடுப்பீராக. இந்த நாள் பிரயாணத்துல உம்முடைய கரம் எங்களை பாதுகாக்கட்டும். இயேசுவின் மூல ஜெபக்கேளும் ஜீவனோட நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி முறையை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.